கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கர்த்தராலே நிறைவான பலனை பெறுவதை குறித்து பார்ப்போமா? ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஆம், போவாஸ் ரூத்தை பார்த்து, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஆம், அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் புகுந்த யாராய் இருந்தாலும் அவர்களுக்கு நிறைவான பலனை கொடுப்பதற்கு ஆண்டவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இந்த ரூத் மோவாபிய பெண்ணாக இருந்தாலும் அவள் நகோமியின் பின்னாலே உறுதியாய் வருவேன், உன் தேவன் என்னுடைய தேவன் என்று அறிக்கையிட்டவளாக நகோமியின் பின்னாக பெத்லகேமுக்கு வந்தவள். வந்ததோடு மட்டுமல்ல, தன்னை போஷிப்பதற்காக, தன்னுடைய மாமியை போஷிப்பதற்காக வயலிலே சிந்தின கதிர்களை பொறுக்கி நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி வயலுக்கு சென்றவளாக காணப்பட்டாள். சென்றதோடு மட்டுமல்லாமல் அங்கு கண்காணியிடம் அனுமதி வாங்கி அந்த வயலிலே பொறுக்கிக் கொள்கிறவளாக, பொறுக்கியதை அவள் பெற்று செல்வதற்காக அவள் இருக்கும் பொழுது அந்த வயலின் சொந்தக்காரர் அவள் யாரென்று விசாரித்து, இவள் இன்னும் அதிகமாய் பொறுக்கிக் கொள்ளட்டும் என்று சொல்லி, நீங்கள் இன்னும் அதிகமாய் சிந்த விடுங்கள் என்று சொல்லுகிறான். வேறு வயலுக்கு செல்லாமல் இங்கேயே பொறுக்கிக் கொள் என்று ரூத்திடம் சொல்லுகிறவனாகவும் காணப்பட்டான். யாரென்று தெரியாத ரூத்துக்கு அந்த வயல் அவள் பொறுக்கிக் கொள்கிறவளாக காணப்பட்டாள், தன் மாமியை போஷிக்கிறவளாக காணப்பட்டாள். அந்த பொறுக்கிக் கொண்ட வயலின் சொந்தக்காரியாக மாறுவதற்கு ஆண்டவர் அவளுக்கு நிறைவான பலனை கொடுத்தார். ஆம், இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ குறைபாடுகள் காணப்படும். அந்த குறைபாடுகளின் மத்தியிலும் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாக, அவருக்கு முன்பாக நாம் கடந்து செல்கிறவர்களாக நாம் காணப்படும் பொழுது அவர் நமக்கு நிறைவான பலனை தர ஆசையுள்ளவராக இருக்கிறார். ஆம், இன்றைய நாட்கள்ல அநேக பாடுகள் உண்டு. கணவன் இருந்தும் இல்லாதவர்களாக, விதவையாக, எத்தனையோ கேள்விக்குரிய பாடுகளை அனுபவித்தவர்களாக, கேள்விக்குரியவர்களாக காணப்படுகிற இந்த நாட்கள்ல ரூத் ஒரு விதவையாக, இள வயது விதவையாக காணப்பட்டாலும் தன் மாமியை பற்றி கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அவ அடைக்கலம் புகுந்தவளாக காணப்பட்டபடியால் அவருடைய குறைவுகளை எல்லாம் ஆண்டவர் நிறைவாக்கி அங்கு அவளை வாழச் செய்தார். நாமும் கூட எத்தனையோ பாடுகள் மத்தியிலே காணப்படுகிற சகோதரிகள் ஆண்டவருடைய மத்தியில, ஆண்டவருடைய சமூகத்துல அவங்க காத்திருக்கும் பொழுது, ஆண்டவரே நீரே எனக்கு தஞ்சம், என்னுடைய வாழ்க்கையின் குறைவை நிறைவாக்கும் என்று சொல்லி அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு எல்லா நற்காரியங்களையும் செய்து தந்து அவர் நம்மை நிறைவான பலனுடையவர்களாக காண செய்வார். ஆம், கர்த்தர் பெரியவர். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லியிருக்கிறது போல, நாமும் நம்முடைய குறைவுகளின் மத்தியில் நிறைவான அவரை நாம் தேடும் பொழுது, அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகும் பொழுது நிறைவான பலனை பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த சம்பவத்தின் மூலம் நாம் அறியலாம். ஆம், ஒரு விதவை தன் மாமியை போஷித்தாள். இஸ்ரவேலின் தேவனுடைய அடைக்கலத்துக்குள்ள செட்டைகளின் கீழே புகுந்தா அவ நிறைவான பலனை பெற்றுக்கொண்டாள். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட குறைவுகள் காணப்பட்டாலும் அவருடைய செட்டைகளின் நிழல்ல அடைக்கலம் புகுந்து அவருடைய சமூகத்துல நம்ம அறிக்கையிட்டு அவருடைய சமூகத்துல காத்திருந்து அவர் சொல்லும் ஆலோசனையின்படி நாம் நடப்போமேனால் நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம் என்று சொன்னது போல என் தேவனே, உம்முடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் இருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய குறைவுகளை எல்லாம் நீர் நிறைவாக்கி தர வேண்டும் என்று கெஞ்சுகிறோம்ப்பா. உன்னுடைய பலவீனத்திலே என் பலம் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன உடைய வேத வசனத்தின்படி யாரெல்லாம் பலவீனமாக குறைவோடு காணப்படுகிறார்களோ அவர் ஒவ்வொருவரையும் நீர் பலமுள்ளவர்களாக நிறைவுள்ளவர்களாக மாற்றி தர வேண்டும் என்று உம்முடைய பொற்பாதம் சமர்ப்பிக்கிறோம். நீரே ஆண்டு வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.